Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, சில நாட்களுக்கு முன்பு இறுதியாக உன்னிடம் பேசிவிட்டு செல்கிறேன் என்று என்னிடத்தில் அனுமதி கேட்டு உன்னிடத்தில் பேசிய ஆத்மாவை பற்றி உனக்கு நினைவு இருக்கிறதா? அந்த ஆத்மாவை பற்றி தான் இப்பொழுது பேச வந்தேன். அந்த நிலை மாறி இப்பொழுது அந்த ஆத்மாவுக்கு விமோசனம் கிடைக்காமல் மீண்டும் உன்னை தேடி உன் வாசலுக்கே நின்று கொண்டிருக்கிறது. நீ இதை தெரிந்து கொள்ள வேண்டும். போக இடம் இல்லாமல் உன்னிடத்தில் வந்து சில வார்த்தைகளை சொல்லி மனதார நிம்மதி அடைய வேண்டும் என்ற ஆத்மாவை நீயும் துரத்திவிட்டு விடாதே. நீயும் துரத்தினால் போக இடமில்லை என்று ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள். என் வாக்கை என் குழந்தையிடம் சொல்லிவிட்டு செல்கிறேன் என்று வாசலில் காத்து கொண்டிருக்கும் அந்த ஆத்மாவை எங்கே போகவிட்டு விடுவாயோ என்ற அச்சத்தில் இருந்தேன். ஆனால் என் குழந்தை, நீ அந்த ஆத்மாவை இப்பொழுது வரவழைத்து அதனின் குரலை கேட்கவும் தயாராகி விட்டாய். இப்பொழுது அந்த ஆத்மாவின் குரலை கேட்கிறாயா? கண்ணீரோடு காத்திருக்கிறது. கண்களை மூடி அது கூறும் ஆர்த்ததை புரிந்து கொள். உன்னை தேடி மீண்டும் வருவேன் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் சென்ற இடத்தில் எனக்கு இடமில்லை என்று என்னை மீண்டும் இங்கே அனுப்பி வைத்து விட்டார்கள். மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது என்று நினைத்துதான் தயங்கி தயங்கி நின்றேன். ஆனால் போக இடமில்லாமல் இறுதியாக உன்னிடத்தில் நான் ஒரு முறை பேசிவிட்டு இங்கிருந்து சென்று விடலாம் என்று தான் உன்னை தேடி வந்தேன். நான் அந்த இடத்திற்கு செல்ல இன்னும் கால அவகாசங்கள் இருக்கிறது என்று என்னை மீண்டும் அனுப்பி வைத்து விட்டாய். என்னை பார்த்து உன் கஷ்டங்களும் உன் கவலைகளும் எப்படி இருக்கிறது? தீர்ந்ததா இல்லை தீரவில்லையா? என்னை போல் நீயும் கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கிறாயா என்று பார்க்க வந்தேன். கண்களில் கண்ணீரோடு நீ எப்பொழுதும் இருக்கக்கூடாது என்று எப்பொழுதும் ஆசைப்பட்டேன். இப்பொழுதும் ஆசைப்படுகிறேன் என்றும் இந்த தெய்வத்திடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு பின்னால் என் குழந்தைகளுக்கு யாரும் இல்லை என்று என் வாழ்க்கையில் நான் எத்தனையோ போராடினேன். வாழ்க்கை போராட்டத்தில் என்னால் வென்று வர முடியவில்லை. இந்த பூலோகத்தை விட்டு நான் சொல்லும் நேரமும் வந்தது. என் குழந்தையும் என்று யாரும் இல்லாத அனாதையாக இருக்கிறாள் என்றும் நான் கண்ணீர் விட்டேன். ஆனால் தெய்வமாக நீங்கள் அனைவரும் என் குழந்தைக்கு துணை இருக்கிறீர்கள் என்று நானும் தின்றினேன். இப்பொழுதும் என் குழந்தையை என் கரத்தில் ஒப்படைக்கிறேன். என் குழந்தையின் கண்களிலிருந்து கண்ணீர் வராமல் என் குழந்தையின் வாழ்க்கைக்கு தேவையானதை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நான் சாயப்பாவிடம் வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் வராது. நான் எந்த இடத்திற்கு சென்றாலும் உன்னை சுற்றிதான் என் உயிரும் உணர்வும் இருக்குமே ஒழிய உன்னை விட்டு முழுமையாக நான் எங்கும் செல்ல மாட்டேன். நீ நிம்மதியாக வாழ வேண்டும், அதுதான் உன் சாயப்பாவிற்கு வேண்டும். அதற்குண்டான எல்லாவற்றையும் நான் உனக்கு தருகிறேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். தைரியமாக இரு, கவலைப்படாமல் இரு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.